வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான உரத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய JCB 3DX echo excellence வண்டிங்க. லைஃப் டேக்ஸ் வண்டிங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஒரிஜினல் டயர் ஃபுல் பட்டன் இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு அந்த சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான கண்டிஷனில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் மெயின்டெனன்ஸில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பாடி கேபின் அண்டர் சேசஸ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு கீரு கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பிள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு இரண்டுமே ஜாமாகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்கார நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அவுட்டரில் தான் ஒரு ஜேசிபி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 33 லட்சம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருந்துட்டு இருக்குதுங்க. முன்னாடி என்னுடைய பக்கெட்னுடைய பின்னு புசெல்லாம் நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புசும் நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பக்கெட்டு பூமில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புசு, பின்னாடி பூம்னுடைய பின்னு புசு, பின்னாடி ஸ்டிக்கினுடைய பின்னு புசு நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்டு பூமு ஸ்டிக்கிலெல்லாம் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பின்னாடி பைப் லைன்ல ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு கூடிய JCB 3DX echo excellence வண்டிங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.